77லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். பல கோடி மக்கள் படிச்சுட்டேன். இறப்ப கிட்டத்தட்ட ஒரு 300 இறப்பு பார்த்துட்டேன்னு வச்சுங்களேன். சிம்மராசிக்காரங்களுக்கு தான் கொஞ்சம் பயப்படணும். சனி 2.5 வருஷம் இருப்பார் வீட்டுக்கு. சில சமயம் வக்கரத்துல 3 வருஷம் இருப்பார். நாடியில வர்றது உங்களுக்கு 100க்கு 90% சரியா இருக்கும், மாற்றமே கிடையாது. இங்க பாருங்க, பரிகாரம் வந்து சாந்தி நிறையா இருக்கு நிறையா இருக்குங்கிறாங்களே. இப்போ ஒருத்தர் லட்சம் ரூபா சம்பாதிக்கிறார் ஒரு மாசம், அதுக்கு ஒரு 5000 பரிகாரம் தான் அது பெருசா? அப்ப நீங்க சொல்றீங்க பரிகாரம் பெருசுன்னு. சகஸ்திரம் 8, சகஸ்திரம்னா 1008ன்னா 1008 ரூபா நீங்க கொடுக்கணும்னா அவன் சொல்லுவான் 10,008 ரூபா கொடுக்கணும் சுவாமிம்பா. அதுக்கு என்ன பண்ணட்டும்? 50% தான் பரிகாரம் வேலை செய்யும், 50% வேலை செய்யாது. ஊழ்வினை பயன் இருக்குல்ல, அதை அனுபவிச்சே ஆகணும். எல்லா இடத்துலையும் எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க, நீங்க மட்டும் நடக்கும்னு சொன்னீங்க. நான் சொன்னேன், இந்த கல்யாணம் நடக்காட்டி இந்த 2000க்கு 3000 உங்க கையில கொடுத்துறேன், நடந்துட்டா நீங்க என்ன தரீங்க? பண்ணிட்டேன் சார், நான் ஓப்பனா பார்த்தேன், எனக்கு உண்மை பொய்ய கிடையாது, நான் நேராக பார்த்தது இது. வணக்கம் Mani Talks நேயர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்.
ஐயா வந்து இப்போ சனிப்பெயர்ச்சி வர்றதுனால இந்த சனிப்பெயர்ச்சியில உள்ள நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன நடைபெறும் அப்படிங்கிறத பத்தி ஐயாட்ட விவரமா கேட்க போறோம்.
அதாவது இப்போ தனுசு ராசிக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்.
4ல் சனி வருகிறார்.
சரி.
இப்போ 3லேருந்து 4ல் வர்றதுனால அதாவது கண்டச்சனின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த சனி பட்டது உங்களுக்கு தனுசு ராசி உள்ள அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கும். மகர ராசிக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும்.
ம்.
ஏன்னா அது 3ல் போகிறாங்க சனி.
சரி.
3ல் போகிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் விரயங்களும் சில சிரமங்களும் கொடுக்கும். ஆனால் ஒரு பாதி அளவுக்கு மேலே நல்லாயிருக்கும். அடுத்து கும்பத்துக்கு ரெண்டுல சனி வரா, அதாவது குரு வீட்டில் வரா. குரு வந்து இப்போ வந்து ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு போடுவார்.
ம்.
அதாவது பஞ்சமாதி அஞ்சாவது இடத்துக்கு போடுவார். அப்போ கும்பராசிக்கும் நல்லாயிருக்கும் சனி பயிற்சி.
சரி.
குரு பயிற்சி நல்லாயிருக்கும். மீன ராசிக்கு குரு 4க்கு போயிடுறார். 4க்கு போகிறதுனால குரு சுபஸ்தானத்தை சுப காரியங்களை எல்லாருக்கும் செய்வார். அடுத்தது மேஷ ராசிக்கு போகும்போது கொஞ்சம் மேஷ ராசிக்கு சனி பாதகத்தை பண்ணுவார்.
சரி.
விரயத்தை, மன குழப்பத்தை, அதை வீண் விரயங்களை கொடுப்பார். அதாவது குரு 3ல் வந்துடுறார் மேஷ ராசிக்கு, அதனால் கொஞ்சம் விரயங்களாக கொடுக்கும்.
ம்.
மேஷ ராசிக்கு குரு வந்து 4ல் வரும்பொழுது நல்ல சௌகரியத்தை கொடுக்கும். கடகத்தில் வரும்பொழுது அப்போ குரு வந்து கடகத்தில் உச்சம் பெறுறார்.
சரி. ம்.
4ஆம் மதி உச்சம் பெறதுனால 4ஆம் மதி பாருங்க, குரு வந்து 1 2 3 4 5, அதாவது ராசிக்கு 7 7 8 பார்க்குறாரு, நல்லா இருக்கும். விருச்சிகத்துக்கு நல்லா இருக்கும், விருச்சிகத்தை பார்க்குறாரு.
சரி.
9ஆம் பார்வை உங்களுக்கு 10க்கு பார்க்குறாரு, மகரத்தை பார்ப்பார்.
ம்.
அடுத்தது ரிஷப ராசிக்கு குரு வந்து 2ல் இருக்கார். ரிஷப ராசிக்கு நல்லா இருக்கும்.
கடகராசியில வந்து அஷ்டம சனின்னு சொல்லி சொல்றோம்.
ஆமாம்
அது வந்து இப்போ முடிவடைகிற நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், முடியாட போது இன்னும் ஒரு மாதம் இருக்கு. இந்த பஞ்சாங்கப்படி இன்னும் ஒரு மாதம் இருக்கு.
சரி.
அதாவது ஆனந்த போதனை பஞ்சாங்கப்படி இன்னும் ஒரு மாதத்துல மாறிடுவார்.
சரி.
நல்லா இருக்கும். கடகராசிக்கு நல்லா இருக்கும். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, ஆனால் அது நல்லா இருக்காது, கொஞ்சம் குறைகளை கொடுக்கும், தொழில் மடக்கத்தை கொடுக்கும், வீண் விரயத்தை கொடுக்கும், வம்பு சண்டையை கொடுக்கும். இந்த அஷ்டமத்து சனி அது சில விபத்து கூட கொடுக்கும்.
சனி பயிற்சினால வந்து யாருக்கு பாதகமா இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு வந்து சாதகமா இருக்கும் ஐயா?
சனியா அதாவது தனுசு ராசிக்கு அதாவது சாதகமாக இருக்கும்.
ஆமா. ம்.
அதோடு இல்லாமல் உங்களுக்கு கன்னி ராசிக்கு நல்லாயிருக்கும், துலா ராசிக்கு கொஞ்சம் பாதகமாக இருக்கும், விருச்சிக ராசிக்கு நல்லாயிருக்கும்.
ம். இதற்கு ஏதாவது பரிகாரங்கள்லாம் இருக்குதா ஐயா?
பரிகாரங்கள் இருக்குது. அதாவது கோயிலில் அந்த அந்த திசாபத்திக்கு அந்தந்த கிரகங்களுக்கு போய் பரிகாரம் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த திசையை பற்றி பார்த்தோம்னா நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி. சில நேயர்கள் கேட்குறாங்க ஐயா, பரிகாரன்ற பேர்ல வந்து நீங்க அதிகமான பணம் எல்லாம் வசூல் பண்றீங்க அப்படின்னு சொல்லி நேயர்கள் கேட்குறாங்க. அதுக்கு என்ன தகவல் சொல்றீங்க?
அதாவது அன்னைக்கே வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து இதில் வந்து இப்போ இதில் உள்ள சொல்கிறத தவிர வந்து நாங்கள் வாங்குறது இல்லை. அன்னைக்கு தான் தனம்னா ரூபா, பணம்னா 15 பைசா, தனம் அதை இவ்வளோ தனம் இவ்வளோ போட்டுருக்குன்னு சொல்கிறான்.
ம். ம்.
அவங்க ஏன் சொல்கிறாங்க, யாராவது சாந்தி வந்து செய்ய முடியாத அளவுக்கு வர்றதில்லை.
சரி.
சில இடத்துல தவறு பண்ணிட்டு 10 ரூபாய்க்கு இப்போ 100 ரூபான்னு கூட சொல்லலாம், அது வேற.
ம்.
10 ரூபா நாங்கள் சொல்கிறது 10 ரூபா. நான் இன்னைக்கு 77ன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு எல்லாருக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. சிங்கப்பூர், லண்டன், அமெரிக்கா வரலும் கேட்குறாங்க. உள்நாட்டில் திருச்சியில், நான் திருச்சியில் தான் படிக்கிறேன். chennai யில் வந்து இப்போ 5 வருஷம் தான் ஆகுது.
சரி.
chennai யில் 77லேருந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி.
பல கோடி மக்கள் படிச்சுட்டேன்.
ம்.
இறப்ப கிட்டத்தட்ட ஒரு 300 இறப்பு பார்த்துட்டேன்னு வச்சுங்களேன்.
சரி.
நான் எழுதி கொடுத்து இந்த தேதி இந்த மாதம் இந்த கிழமை தான் இறப்பீங்க அப்படின்னா அதை பார்த்துட்டேன்.
ம்.
இந்த இடத்துல தான் கண்டம் வரும் அப்படின்னு சொல்லி அதையும் பார்த்துட்டேன்.
சரி.
திருமணமே நடக்காது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்கேன்.
ம்.
உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு எழுதி கொடுத்துருக்கேன்.
சரி.
அதான் அந்த நாடியில் வர்றது உங்களுக்கு 100க்கு 90% சரியாக இருக்கும், மாற்றமே கிடையாது.
ம். சரி.
ஏன்னா எனக்கு வயசு இன்னைக்கு 70, நான் கிட்டத்தட்ட 47 48 வருஷமாக பார்க்குறேன்.
ம்.
பக்கத்தில் நடைமுறைக்கு பார்க்குறோம் இல்லையா, சரியாக நடக்குது. 100க்கு 90% மாறாமல் நடக்குது. 25% பார்ட்டிக்கு 100க்கு 100 அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக நடக்குது.
சரி.
கண்டனா கண்டனா, வாயுனா அடிக்கிறேன்னா, விரையும் விரையன்னா அப்படி நடக்குது.
சரி.
90 பேருக்கு 75 பேருக்கு 90% மாறாமல் நடக்குது.
ம். அப்புறம் சில நேயர்கள் வந்து கேட்டிருக்கிறாங்க, அடுத்த பிரதமர் வந்து யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு தங்களுடைய பதில் என்ன சார்?
அது அவங்களோட ஜாதக பலாபலனை பார்த்தா இருந்து சொல்ல முடியாது.
சரி.
அவங்களோட கிரகங்கள் ஒரு கிரகத்தை வச்சு நம்ம பலன் சொல்ல முடியாது.
சரி.
7 8 9 கிரகத்தை வச்சு பார்வை பெற்று உச்ச ஆட்சி பெற்று பகை பெற்று என்ன திசையில் இருக்காங்கன்னு சொல்றதா சொல்ல முடியும். ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும்.
சரி.
சும்மா மேலோட்டமாக சொல்லிட்டு போக முடியாது.
ம்.
ஏன்னு கேட்குறீங்களா? எல்லாரும் இந்த 12 ராசிக்குள்ள தான் பிறக்க முடியும்.
ம்.
140 கோடி மக்கள் இருக்காங்க இந்தியாவில்.
ஆ.
tamilnadu ட்டில் கிட்டத்தட்ட 10 கோடி மக்கள் இருக்காங்க.
சரிங்க.
ஏன்னா ஒரு கட்டத்துக்கு 10 கோடி பேர்னா ஒரு கட்டத்துக்கு எப்படி ஒரு 1000 பேருக்கு கோடி பேர் இருக்காங்க. 10 கோடிக்கு 10 கட்டம் வந்துருக்குங்களா?
ம். ம்.
12 கட்டம் தான் இருக்கு.
சரிங்க.
அதனால உங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு 10 கோடி மக்கள் இருக்கிறாங்க. அப்போ 10 கோடி பேருக்கு அவங்களுக்கு கேட்காது.
சரி.
அதாவது இப்போ ஒரு அளவுக்கு ஒரு 25% படிக்கலாம் அப்படி கேட்கும். பாக்கி 75 பேருக்கு அது கேட்காது. கடகராசிக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவான். அவன் சட்டையை மாட்டிட்டு போவான். அது சில கடகராசிக்கு தான் அது வேலை செய்யும், சில கடகராசிக்கு வேலை செய்யாது.
இப்போ கடகராசிக்கு ம்.
அதாவது பாருங்க, திசாபதி இருக்கும்ல, கடகராசி வச்சு மட்டும் பார்க்க முடியாது.
ம்.
திசாபதி வரும்.
சரி.
இந்த ஜாதகருக்கு ராகு திசை நல்லா இருக்கும், இந்த ஜாதகருக்கு குரு திசை நல்லா இருக்கும், இந்த ஜாதகருக்கு சனி திசை நல்லா இருக்கும், இப்படி ஒரு கரகம் இருக்கு. அது வந்தபடி நம்ம கடகராசிக்கு பொதுவாக சொல்லும் பொழுது கடகராசிக்கு குரு இப்போ மாறினதும் சனி மாறினதும் நல்லா இருக்கும்னு சொல்லிடுவோம்.
ம்.
அது வந்து காமன், அது குறிப்பிட்ட அல்ல.
ம்.
அவங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, எப்படி இருக்குன்னு அதெல்லாம் ஆராய்ச்சி பார்க்கும்போது தான் நல்ல பலனை சொல்ல முடியும். கடகராசிக்கு சனி வந்து பாக்கியத்தில் குரு வீட்டில் இருக்கான், அதனால அது நல்லா இருக்கும் போகும்போது.
சரிங்க சார்.
இப்போ என்ன குரு வீட்டுக்கு போகலை, சனி வீட்டிலே தான் இருக்கா.
ம். சரி.
அது 8ல் இருக்கா.
ஆ.
அஷ்டமத்து சனி இல்லையா?
ம்.
சில பேருக்கு கண்டத்தை பண்ணியிருக்கோம், சில பேருக்கு ஒரு விபத்தை பண்ணியிருக்கோம், சில பேருக்கு விரயங்களை பண்ணிக்கிட்டு வரோம், சில பேருக்கு வேலையில கூட சில இடைஞ்சலை பண்ணிடும்.
ம். சரிங்க. ம்.
சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி இது வரல கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அஷ்டம சனி நடக்குது.
இதுக்கு மேலே கொஞ்சம் கெட்ட பலனை தான் தரும்.
அது
அதை விரயத்தை தரும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு சில சிரமத்தை தரும்.
ம்.
ஏன்னா வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பெரியவங்களால சில இடைஞ்சல் வரும்.
அவங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள்லாம் இருக்குதா ஐயா?
அதாவது பரிகாரம் இருக்கு. பரிகாரம் வந்து நார்மலான பரிகாரம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
எப்படி போய் செஞ்சு வந்தாலும் ஒரு 50% தான் பரிகாரம் வேலை செய்யும், 50% வேலை செய்யாது.
ம்.
ஊழ்வினை பயன் இருக்குல்ல, அதை அனுபவிச்சே ஆகணும், வேறு வழியே கிடையாது.
ஆமாம். சரி. ம்.
இப்போ தலையை வலிச்சா மாத்திரை போடுறீங்க, 10 நிமிஷம் நிற்காது, அது 1 மணி நேரம் கழிச்சு தான் அந்த தலைவலி நிற்கும்.
ம். சரி.
அப்போ அந்த 40 நிமிஷமும் வலிச்சுட்டு தானே இருக்கும்.
ம்.
அதே மாதிரி தான் ஜாதக பலனும்.
சரி. இப்போ விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரி இருக்குது ஐயா?
விருச்சிக ராசிக்கு இப்போ வந்து சனி வந்து 5ல் இருக்காரு, குரு வந்து இப்போ 8க்கு போடுவார், அஷ்டமத்துக்கு குரு வந்துட்டார்.
ம். ம்.
விருச்சிக ராசி இப்போ குரு மன்னனா அஷ்டமத்து சனி சீரான பலன் தான் இருக்கும், ரொம்ப ஹெவியாக இருக்காது.
சரி. இருக்காது. ஆனால் சில பேர் வந்து நேயர்கள் வந்து கேட்டிருக்கிறாங்க, விருச்சிகத்துக்கு நல்லா இருக்குது இந்த வருடம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதாவது 5ல் சனி 8ல் குரு வரும்போது நல்லா இருக்காது. 8ல் கொஞ்சம் விரயம் பண்ண எல்லாம். அதாவது விருச்சிகத்து நல்லா இருக்குன்னு சொல்றது காமல் பலன் தான். அது எல்லாருக்கும் நல்லா இருக்காது.
ம்.
நீங்கள் என்ன பாருங்க, உங்களே நீங்களே விருச்சிக ராசினா யோசித்து பாருங்க, அனுபவிச்சு பார்த்தா தான் உங்களுக்கு சொல்லுவீங்க, சரிதானே?
ஓகே.
நான் இப்போ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
ம்.
அது சில ராசிகளுக்கு தான் நல்லா இருக்கும். அந்த திசா புத்தி அந்தரம் அதுக்கெல்லாம் வரும்போது தான் அது நல்லா இருக்கும்.
சரி.
எல்லாருக்கும் நல்லா இருக்கு. உங்களுக்கு ராகு திசை நடக்கும், எனக்கு குரு திசை நடக்கும், ஐயாவுக்கு சனி திசை நடக்கும். எப்படி பண்ணும் சொல்லுங்க?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது.
ஒரு விதமா. ஆனால் பொதுவாக கடக ராசிக்கு நல்லா இருக்கு, விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு நாம நினைச்சுக்கிறது காமன். அது விருச்சிக ராசி 5ல் குரு போய் சனி போட்டாரு, 8ல் வந்திருக்கனால கொஞ்சம் தான் பண்ணும்.
ம்.
ஆனால் பண்ணும், அந்த திசா வச்சு பார்த்து பண்ணும்.
பயப்படுறாங்க மக்கள் சனி பயிற்சி.
என்ன ராசிக்காரங்க பயப்படுறாங்க?
பொதுவாகவே எல்லா ராசிக்காரங்களுமே ஒரு பயம் இருக்கு சனி பயிற்சி வந்தாலே.
அதாவது அப்படிலாம் இல்லை, சனி எல்லாரும் பயப்படுவாங்க, சில ராசிக்கு பயப்பட வேண்டியல.
இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு தான் கொஞ்சம் பயப்படணும்,
சிம்மராசியா மட்டும் பயப்படணும்.
பயப்படணும். அஷ்டமத்து சனி
ஆ, அது என்ன பண்ணும் ஆக்சுவலாக அவங்கள?
அதான் என்ன கெடுதலை பண்ணும், கெடுதலை பண்ணணும், கெட்ட பலன் தரும், வீண் விரயத்தை பண்ணும், தன விரயத்தை பண்ணும். அது பண்ணும். அது ஒரு பாதி மேலே ஒரு சனி வந்து 2.5 வருஷம் வீட்டுக்கு, ஒரு 1.75 வருஷம் போன பிறகு கொஞ்சம் நல்லதே பண்ணும்.
ஆ. ஓ,
எல்லா நேரத்தில் என்ன பண்ணால் மனுஷன் அங்கே செத்து விடுவான், தாங்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
ஒரு 1.25 வருஷம், ஒரு பாதிக்கு 1.5 வருஷம் போட்டோன்னே 1.5க்கு மேலே கொஞ்சம் நல்ல பலனை கொடுக்கும்.
ஃபஸ்ட்டு ஒரு 2.5 வருஷம் இது பண்ணணும்.
2.5 வருஷம் சனி ஒரு வீட்டுக்கு 2.5 வருஷம், குரு வீட்டுக்கு 1 வருஷம்.
2.5 வருஷம் குரு வந்து
சனி சனி குரு வந்து ஒரு வீட்டுக்கு 1 வருஷம் தான் இருக்காது, மாறிடுவார்.
அது மாதிரி குரு செய்ய முடியும் முடியாது.
அவர் மாறிட்டே இருப்பார் குரு. சனி 2.5 வருஷம் இருப்பார் வீட்டுக்கு. சில சமயம் வக்கரத்தில் 3 வருஷம் இருப்பார்.
வக்கரத்தில் என்ன என்ன வக்கரம் கோவம் வருமா அவருக்கு?
ஆமாம், கோவம் வராது. வக்கரம் வந்த பிறகு என்ன சில கெட்ட பண்ணுவார்.
பண்ணுவா
ஏன்னா அவர் 3 வருஷம் இருக்கார், வந்துடுவார். சில வருஷத்தில் பாருங்க 2.25 வருஷத்துல கொஞ்சம் மாறிடுவார் சனி, அடுத்த வீட்டுக்கு போயிடுவார்.
போயிடுவார்.
ஆனால் சராசரி ஒரு வீட்டுக்கு 2.5 வருஷம் சனி இருக்கணும். காமன் அது. குரு அது மாதிரி. ராகு எது 1.5 வருஷம், ராகும் கேது இருக்குல்ல, 1.5 வருஷம் ஒரு வீட்டுக்கு 1.5 வருஷம் இருப்பாங்க.
ஆமாம்.
மற்ற கிரகம் சூரியன் சுக்கிரன் போதெல்லாம் 40 நாள் கிரகம், சூரியன் 30 நாள் கிரகம், செவ்வாய் 22 நாள் கிரகம், அப்படி இது ஒரு கணக்கு இருக்கு. சனி குரு ராகு கேது இதுதான் வந்து நல்ல அதிகமான இடத்துல அதிகமான இடங்கள்ல இருக்கக்கூடியது. இதெல்லாம் சூரியன் வந்து ஒரு மாதிரி 30 நாளைக்கு ஒரு தடவை மாறிட்டே இருப்போம். சந்திரன் 2.25 நாளுக்கு ஒரு நேரத்தில் மாறிக்கிட்டே இருப்பான். 2.25 லட்சம் தான் அவனுக்கு 2.5. அதனால மாற்றி சந்திரனுக்கு கணக்கே இல்லை. பாக்கி 8 கிரகத்துக்கு தான் நமக்கு. 8 கிரகத்துக்கு சூரியன் 30 நாள் தான். புதன் கிட்டத்தட்ட 22 நாள் ஒரு சிலை இருக்குது. சில மாதங்களில் 30 நாள் வரும். அதுமாதிரி சுக்கிரனும் அது மாதிரி வரும். பெரிய கிரகங்கள் சனி குரு ராகு அவ்வளோதான். அதுதான் பலன் கொடுக்கும். இப்போ வந்து சிம்ம ராசிக்கு தான் கொஞ்சம் நல்லா இல்லை. அடுத்த பாருங்க.
இல்லை, இப்போ எனக்கு என்னன்னா நல்லா படிச்சிருக்கான், ஆனால் வேலை கிடைக்கல.
சரி, என்ன ராசி நீங்கள் பொதுவாக சொன்ன எப்படி
ஆ.
நல்லா படிச்ச உங்க பையன் என்ன ராசி?
ஆமாம்.
இப்போ கடகராசினே எடுத்துக்கோங்களேன் ஐயா.
இப்போ கடகராசியாக இருக்குன்னு வச்சுங்க,
கடக ராசிக்கு இப்போ இது வரையிலும் படித்த பலன் இதுக்கு மேலே பையனுக்கு வேலை கிடைச்சிரும்.
இனிமேல் கிடச்சிரும்.
கட்டாயம் கிடைச்சிரும். சனி வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாரு.
ஓ,
ஓ
சார், இப்போ கடகராசிலே வந்து ராகு கேது நடக்குன்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா, அந்த பலன் எப்படி இருக்கும் சார்?
சாமாம்மா ராகு இது பண்ணா கடகத்துக்கு இப்போ வந்து கேது 3ல் இருக்கார்.
ம் ம்
அதாவது 3லேருந்து வரும்போது இப்போ ராகு வந்து மீனத்தில் இருக்கார், 9ல் இருக்கார்.
ம்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ராகு கேது நல்லா இருக்கும்.
இப்போ விருச்சிக ராசியில வந்து
விருச்சிக ராசிக்கு சனி 4ல் 5ல், குரு 8ல்.
அதனால கொஞ்சம் ஒரு மிதமான பலன் தான் கொடுக்கும், நல்ல பலனை கொடுக்காது. சில பேருக்கு நல்ல பலனை கொடுக்கும். அந்த திசாபத்தி வைக்கும். அங்கே வாங்க, எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் ரவுண்டுக்கு இங்கே வந்துடணும். அது வந்தாலும் அந்த கணக்குக்கு வரும். இப்போ நீங்கள் இப்போ எனக்கு குரு திசை, எனக்கு குரு திசை நடக்கும், உங்களுக்கு சனி திசை நடக்கும், ஐயா ராகு திசை, உங்களுக்கு புதன் திசை, எனக்கு செவ்வாய் திசை, ஐயா சூரிய திசை, எப்படி நடக்கும்? அந்த திசைக்கு சனி கிரகங்கள் உச்சம் பட்டிருக்கா, இல்லை பார்வை இருக்கா, ஆட்சி உச்சம் நீச்சம் இருக்கா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதை சொல்ல முடியும்.
சரி
காமன் கடக ராசிக்கு நல்லா இருக்கு, காமன் விருச்சிக ராசிக்கு பரவாயில்ல, காமன் அந்த துலா ராசிக்கு இப்போ வந்து ஆறுல துலா ராசிக்கு கொஞ்சம் 6ல சனி, குரு 9ல வந்துட்டாரு.
சரி. ம்.
6ல சனினாக்கா கொஞ்சம் துலா ராசி கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல பலனை தருவார்.
சரி.
எல்லாருக்கும் தர மாட்டார்.
ம்.
அங்கே வாங்க, அந்த திசாபதி இருக்கிறவனுக்கு தருவார்.
ம்.
எனக்கு என்னன்னா ஐயா, இப்போ சின்ன வயசுலயே இந்த நோயெல்லாம் வருது பாருங்க.
சொல்லுங்க ஐயா. ஆமா,
இந்த நோய் வர்றதுக்கும் இந்த நாடி ஜோசியத்தில் சொல்லப்பட்டிருக்கா?
சொல்லிப்பட்டிருக்கு சார், சொல்லப்பட்டிருக்கு.
அப்படியா?
அதாவது இங்க பாருங்க, ஒரு இந்த ரேகை அம்சம் இருக்கிற ஒரு பையன் இப்படிதான் பிறப்பான், இப்படிதான் படிப்பான், இப்படிதான் வாழ்வான், இப்படிதான் இறக்குறான்.
அது இருக்கு,
அது எழுதப்பட்டிருக்கு. இருக்கா?
எழுதப்பட்டிருக்கு.
எழுதப்பட்டிருக்கு. ஞான திருஷ்டியில 2000 வருஷத்துக்கு முன்னாடி இது. பின்ன எப்படி நேற்று நாத்து நாளேன்றது ஏங்க? இப்போ வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இந்த ரேகை, இந்த கை ரேகை உள்ளது. இந்த ஜாதகம் இப்படி தான் பிறப்பான், இப்படி தான் படிப்பான், இந்த வேலை நடக்கும், அவனுக்கு வேலை நடக்காது, திருமணம் ஆகல ஆகாது, கல்யாணம் எப்படி எத்தனை வயசு சொல்லேருந்து இத்தனை வயசு செத்து போடுவான். இடையில எத்தனை ஒரு அந்த ஜாதகம் இடையில 32 வயசுல அதாவது அகால மரணம் அடைவான். சில பேர் விபத்தில் இறந்துருவான், சில பேர் மருந்து குடிச்சிட்டு இறந்துருவான். இப்படி இருக்கு சார். உங்களுக்கு நாடிலே இருக்கு, ஜாதகத்திலையும் அது மாதிரி இருக்கு, நாடிலையும் அதை சொல்லப்பட்டிருக்கு.
ம். இது
எவருக்கும் ஃப்ரெண்டோட பையன் இந்த முந்தான பார்த்தா வண்டி நல்லா ஓட்டு போனால் நல்லா இருந்தா தண்ணி இனி அடிக்க மாட்டான். என்ன பார்க்க ஏதோ என்ன பிரான் பார்க்க ஏதோ போட்டான்னு இந்த வண்டியை கொண்டு ஒரு போஸ்ட் மார்ட்டத்தில் கொடுத்துட்டு உடனே இறந்துட்டான்.
ம்.
முந்தா நாள், நேற்று முந்தா நாள் எனக்கு செய்தி வந்துச்சு.
ஆ.
ஃப்ரெண்டோட பையன், என் மருமகனுக்கு அவன் அட்ஜஸ்டாக நான் வேலை பார்த்தவன், 26 வயசு
ஆனால் இது முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா பரிகாரம் பண்ணிருக்கலாம்.
பண்ணியிருக்கலாம். விதி, அதாவது விதி வேலை செய்ய விடலையே.
ஐயா சார்.
இல்லை, பரிகாரத்துக்கும் விதிக்கும் என்ன டிஃப்ரென்ஸா?
அங்கே வாங்க சார், பரிகாரத்துக்கு விதிக்கும் இருக்கு வித்தியாசம் இருக்கு.
ஆ ஆ அதை சொல்லுங்க.
அங்கே வாங்க அங்கே. அதாவது வந்து நமக்கு நல்லா வாழணுங்க இருக்கும்போது தான் அந்த பரிகாரத்தை அந்த விதி வேலை செய்ய விடும். நல்லா அந்த தாண்டி அதை தாண்டி வாழ முடியாத பிறகு அந்த விதி மதி வந்து விதியை மறைச்சிடும், வேலை செய்யக்கூடாது. அவன் 32 வயசுல இறக்க போறான்னு இருக்கு வச்சுங்க, பரிகாரம் பண்ணால் கொஞ்சம் இது வைக்கலாம். பரிகாரம் பண்ணாலும் பண்ணக்கூடாதே, பண்ண முடியாது. அவன் ஜோதிடத்தை பார்க்க மாட்டான், அவன் ஜோதிடத்தை நம்ப மாட்டான். அட போடா நம்ம பார்த்துக்கலாம்.
புரியுதுங்களா? நான் இப்போ ஒரு போன வாரத்தில் கூட ஒரு அம்மாவுக்கு படித்தேன். உங்களுக்கு இந்த வயசில் குழந்தை இருக்கும், இந்த வயசு கருத்து பிறகு பரிகாரம் பண்ணிலாம் இருக்குமா? ஆமாம்மா, 37 வயசு 38ல் கல்யாணம் பண்ண அவங்க 44 வயசில் வந்து குழந்தை இருக்குமான்னு கேட்குறாங்க.
இருக்குமா? அதில் இல்லை வந்துருச்சு.
இல்லைன்னு வந்துருச்சு அங்கே. அதுக்காக தான் அந்த பாயிண்ட் இப்போ சொல்ல வரேன்.
ஓ
37 38 நீங்கள் பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு குழந்தை இருந்திருக்கும். நீங்கள் 44 வயசுல பிறக்கும் போது இனி உங்களுக்கு குழந்தை இல்லை, தத்து குழந்தை எடுத்து வளர்த்துங்கன்னு வந்துருச்சு.
ஓ பரிகாரமாக வந்து குறிப்பிட்ட தேதியில் பண்ணணும்.
குறிப்பிட்ட தேதி தான் சார் பண்ணணும். எப்போ வேணாலும் பரிகாரம் பண்ண.
போனால்
இப்போ இன்னைக்கு சொல்லிட்டா 10 வருஷம் கழிச்சு பரிகாரம்னா ஒன்றுமே நடக்காது. அவன் தூக்கிட்டு வருவான் நோட்டா, என்னங்க பரிகாரம் பண்ணினியா, அதுதான் அங்கே விட்டுட்டான் சாமி அப்படிமா தெரிஞ்சுக்கிட்டு. ஏன் விட்ட? என்னால் பண்ண முடியலைங்க. நீ எவ்வளோ சம்பாதிக்கிற? 10,000 ரூபா சம்பாதிக்கிற. ஒரு 3000 பரிகாரம் உன்னால் பண்ண முடியா? அது வந்து இங்கே பாருங்க, பரிகாரம் வந்து சாந்தி நிறையா இருக்கு நிறையா இருக்குங்கிறாங்களே. இப்போ வந்து இப்போ ஒருத்தர் லட்ச ரூபா சம்பாதிக்கிறார் ஒரு மாதம், அதுக்கு ஒரு 5000 பரிகாரம் இருந்தால் அது பெருசா?
இல்லை.
அப்போ நீங்கள் சொல்கிறீங்க பரிகாரம் பெருசுன்னு. 60 வயசுக்கும் அந்த பரிகாரம் பண்ணாதான் நல்லா இருக்கும்னு சொல்லும்போது அவர் 5000 பண்ணுறது என்ன சார் சொல்றதுன்னா, அதே பெருசாக இருக்கும்னு அலையிறோம்னா என்ன இது இப்போ தப்பாக இருக்குது, பரிகாரம் நிறைய வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கும் செய்ய முடியாத அளவுக்கு பரிகாரம் வர்றதே இல்லை சார். நான் பார்த்தா வரலையோ, படிக்கிற பையன் ஏதோ கூட்டி கிட்டி குறைச்சி சொன்னாதான்.
ஆமாம்,
இப்போ அவங்க பாருங்க, ஒரு பேழைக்குள் துணிமணிகளை வச்சு கொடுக்கணுருக்கான். ஒரு பேழைன்னா என்ன? பெட்டி, சூட்கேஸ். அவன் ஒரு பிரிட்ஜில் வச்சு கொடுக்கணும்னு சொன்னா என்ன பண்ணுறது? சொல்கிற விதம் வார்த்தை அதான் வித்தியாசம். தெரியுங்களா உங்களுக்கு? படிக்கிற பையனுக்கு ஏன் தவறு வருது, நாடி ஜோசியம் தவறு வருது, ஏன் மக்கள் பீதி அடைகிறாங்கன்னா, ஒரு ரூபாயா அவன் 10 ரூபாயா சொல்லிடுவான், 10 ரூபாயா 100 ரூபாயா சொல்லுவான், 100 ரூபாய் 1000 ரூபாயா சொல்லுவான். புரியுதுங்களா? அதான். அப்போ என்ன சொன்னாங்க மக்கள், ஆகா இது நம்மளை பண்ண முடியாது இவ்வளோ சொல்லிட்டானு சொல்கிற வார்த்தைகள்ல விதம் தான் சார் வித்தியாசம் இருக்கு. அகத்தியரோ கௌசியரோ மொத்தம் 7 நாடி இருக்கு. எந்த ரிஷிகளும் உங்களுக்கு செய்ய முடியாத அளவுக்கு சக்தியை தாண்டி பரிகாரம் சொல்றது இல்லை. ஓ ஒன்று வச்சுங்க, நீங்கள் இப்போ ஒரு 25,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க மாதம், உங்களுக்கு 50,000 ரூபா பரிகாரம் பண்ண முடியுமா?
முடியாது.
அதுதான் எப்படி பண்ணுவாங்க? நீங்கள் வாங்குறதே 25,000, குடும்ப செலவு இருக்குது, வாங்கணும், மாதம் எல்லாம் இருக்குது. இப்போ மிச்சம் போனால் ஒரு 4,000 மூணு தான் மிச்சம் வாங்க. அதுக்குள்ள பரிகாரம் தான் சொல்லியிருப்பாங்க, சொல்ல முடியும்.
கரெக்ட், புரியுது.
நான் சொல்றது புரியுதுங்களா? இவன் வந்து அதை மாற்றி சொன்னா, அதாவது ஒரு உதாரணம் சொல்றேன். முப்பானு நாள் சார்புன்னு இருக்கும். 30 2 4 2 32 4 36. அந்த 36 40 கூட சொல்லலாம். முப்பானி 32 2 4 8 40. இங்க வாங்க இப்போ பாயிண்ட்டுக்கு சொல்லுங்க. அதை மாதிரி தான் பரிகாரங்கள் எக்ஸ்ட்ரா சொல்றேன். இப்போ உங்களுக்கு என்ன விளக்கம் தெரியாம போகுது? சொல்லு.
சகஸ்திரம் எட்டும், சகஸ்திரம்னா 1008ன்னு அர்த்தம். நான் இல்லாத சொல்ல, எல்லா ஊரஞ்சு தான் சொல்கிறேன். இது 1008 ரூபா நீங்கள் கொடுக்கணும்னா அவன் சொல்லுவான் 10,008 ரூபா கொடுக்கணும் சுவாமிம்பா. அதுக்கு என்ன பண்ணிட்டோம்?
ஓ.
அதுக்கு நான் பொறுப்பு இல்லை சார். அவன் சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கிட்டு போகிறது. இந்த ஜாதகம் ஒரு 1008 ரூபா கொடுத்துட்டு திருமல்லி பழம் கொடுத்துருவா, 5 ரூபா வாங்கிட்டு போன்னு இருக்கான். இவன் 10,008 ரூபா சொல்கிறான், இவனுக்கு தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணீங்க? ஓ பரிகாரம் நிறையா வாங்குறான். அதான் உங்களுக்கு கேள்வி. இப்போ புரியுதுங்களாப்பா? அகத்தியரோ மற்ற நாடிகளோ ரிஷிகளோ யாருக்கும் செய்ய முடியாத அளவுக்கு தாண்டி பரிகாரம் சொல்லுவது இல்லை. இதான் உண்மை
ஜாதக பலன்ல வந்து முழுமையான உண்மைகளை வந்து எதுவும் சொல்றது இல்ல, நல்லவைகளை மட்டுமே வந்து சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி
உண்மை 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 உண்மை. ஏன்னு கேட்குறீங்களா? இப்போ ராகு திசையில குரு புத்தியில ஒருத்தன் வந்து ஒரு கண்டம் வரும், அதாவது இறக்கத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா அதை சொல்ல மாட்டாங்க. நீங்கள் பயந்துருவீங்க. நானே ஜோசி சொல்லும்போது அதான் என்ன கொஞ்சம் வந்து அஷ்டமத்து சனியில் குரு திசை நல்லா இல்லை. அப்போ என்ன நான் என்ன சொல்லுவேன்? ஐயா உங்களுக்கு அஷ்டமத்து சனியில் இந்த மூணாம் அதிபதி திசை நடக்கு கொஞ்சம் நல்லா இருக்காதுன்னு தான் சொல்லுவேன். அப்போ வந்து ஒரு கண்டம் வரும்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஐயோ இறந்துருவோனா அதுக்காக சிலது அப்படி சொல்லுவாங்க, சேத்துல சொல்லுவாங்க.
நினைச்சி சொல்றேன்.
இருக்கு, இல்லாத இல்லை. உண்மையை சொன்னால் நீங்கள் அத்தனை வயசுல இறந்து போட்டாலும் சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்பயே உங்களுக்கு பீதி அடைஞ்சிடும்.
ம்.
அதுக்கு தான் மற்றவங்க இந்த எட்டாவது காண்டம் பார்க்க மாட்டாங்க.
சரி.
எட்டாவது காண்டத்தை வந்து ஆயில் கண்டம் பகை இறப்பு.
ம்.
ஒரு ஜாதகம் முதல் காண்டத்தை பார்த்து நீங்கள் எட்டாவது காண்டம் பார்த்தா இந்த ஜாதகம் இப்படி தான் இப்படி இத்தனை வயசு வரல இருப்பான், என்ன மாதம் என்ன தேதி என்ன கிழமை என்ன ராசியில் இறந்து போயிடுவான்னு வந்துடும்.
சரி.
உங்களுக்கு 70 வயசுல இறந்துருவீங்கன்னு வந்துடும். அப்போ நீங்கள் 67 வயசுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பயம் வந்துடும்.
ம்.
பொண்ணு 2 வருஷம் தான் இருப்போமோ?
இல்லை
அப்போ நாங்கள் என்ன இப்போ ஜோசியத்தில் அது மாதிரி இருந்தா ஐயா 70ல் ஒரு அவர் கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்கும், கொஞ்சம் மருந்து கிருந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் 2-3 வருஷம் தள்ளி போடலாம்.
ஐயா, இதுல ஒரு இப்போ நீங்க சொல்ற விதத்துல வந்து நீங்க பின்னாடி வர்ற விளைவுகளை முன்னாடி நீங்க நாங்க தெரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏத்தபடி நீங்க சொன்னீங்க இல்லையா மதிய.
இப்போ ஜோசியா இதான் ஜோசியா அந்த ரைட் கட்டம். பின்னாடி வர விலகுகளை நாங்கள் முன்னாடியே செஞ்சால் ஒரு சில பேர் தான் அந்த பக்குவத்தை அடைஞ்சு சேர்த்துக்குவாங்க.
ம்.
இறப்பையோ மற்ற கஷ்டத்தை சொன்னால் மற்ற பேர் கேட்க மாட்டாங்க, பயம் அடைஞ்சிருவாங்க.
ம்.
சரிதானுங்களா? நாடு ஜோதிடத்தில் அப்படி இல்லை. நாங்கள் அதை என்ன செய்வோம்? இன்னைக்கு இந்த வருஷத்தில் கண்டோம், இத்தனை வயசுல உனக்கு திருமணம் நடக்கும், இத்தனை வயசுல குழந்தை பிறக்காது, இத்தனை வயசுல குழந்தை பிறக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லிகிட்டே வந்தால் நாங்கள் அதை சொல்லிவிடுவோம், மாற்ற மாட்டோம்.
ம். சரி.
ஏன்னா நாம நானாக சொல்கிறது இல்லை, நாடியில் எழுதப்பட்டிருக்குங்க, இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா அப்படிங்களா அப்படிப்பாங்க சில பேர்.
ம்.
ஐயோ எனக்கு குழந்தைய பிறக்காதா அப்படின்னு நினைச்சு போகிறவங்களும் இருக்காங்க.
ம்.
ஒரு பொண்ணுக்கு 38 வயசு, உனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு வந்து போச்சு. இந்த பொண்ணுக்கு நான் சொன்ன 38 வயசுல உனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு வந்துருக்குமான்னு காசை கொடுத்துட்டு பணம் கொடுத்துட்டு எழுந்துச்சு அழுதுகிட்டே ஓடுது அந்த பொண்ணு.
ம்.
என்ன பண்ணுவீங்க? நான் என்ன பண்ணிட்டோம்? நானே தான் சொல்ல முடியுமா? அதுக்கு பரிகாரம் இருந்துச்சா? பரிகாரம் ஒன்றும் சொல்லிருங்க, பரிகாரம் இல்லை உங்களுக்கு.
ம்.
38 வயசு தான். அதே வந்து 49 வயசுல ஒரு பொண்ணு கல்யாணம் நடக்கும்னு இருக்கு.
ம்.
அதே பாருங்க, ஏன் கேட்குறீங்கன்னா நானே இப்போ கண்ணை கண்டால் கண்டு திருச்சியிலே ஒரு படித்தேன். ஒரு பிராமண பொண்ணு எங்கே பார்த்தாலும் நாடி ஜோசி பார்த்து பரிகாரம்லாம் பண்ணி ஒன்றுமே நடக்கலை. என்னிட்ட வந்தாங்க.
ம்.
நான் மட்டும் என்ன அப்படி, நான் மட்டும் என்னங்க சொல்ல போகிறேன்னு, நீங்கள் பரவாயில்ல நல்லா சொல்கிறீங்கன்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டு வந்தாங்க.
ம்.
சொல்லுங்கள், நான் படித்தேன் பொதுக்காண்டம் படித்து ஒரு பரிகாரம் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
உங்களுக்கு இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு கல்யாணம் ஆகணும், நல்ல வேலை கட்டிங்க. எல்லா இடத்துலையும் எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் மட்டும் நடக்குன்னு சொன்னீங்க. நான் சொன்னேன், பொது காண்டம் 2 காண்டம் படிச்சிருக்கீங்க, 1000 1000 2000 தான் படிச்சிருக்கீங்க.
ம்.
இந்த கல்யாணம் நடக்காட்டி இந்த 2000க்கு 3000 உங்கள் கையில் கொடுத்துட்றேன். நான் எங்கேயும் ஓடவில்லை, என் ஊர் இதுதான், நான் இந்த இடம் தான்.
சரி. ம்.
நடந்துட்டா நீங்கள் என்ன தரீங்க? எனக்கு 10,000 ரூபா தரீங்களா? ஏன் கேட்டேம்மா, இது மேலே சத்தியமாக அந்த நூல் மேலே ஆனபடியே நான் கேட்டேன்.
ம். சரி.
நடந்துட்டா நீங்கள் 10,000 தரீங்களா?
ம்.
நடக்காட்டி நான் 3000 கொடுத்தேன், 2000 தான் நீங்கள் கொடுத்துறீங்க, 2 காரணத்துக்கு சேர்த்து 1000 ரூபா கொடுத்துட்றேன்.
ம். சரி.
நடந்துட்டா நீங்கள் என்ன தரீங்க? 10,000 தரீங்களாண்ணா? நாங்கள் ஒரு 40 இந்த அம்மாவுக்கு 47 வயசு, ஒரு 36 வயசு பையன் கல்யாணம் பண்ணிட்டாங்க, பிராமண பொண்ணு.
ம். சரி.
அப்புறம் எடுத்து வந்துட்டாங்க.
சத்தியம் பண்றீங்களா? சத்தியம் நாடி மேல சத்தியம் பண்ணி சொல்றீங்களா?
பண்ணிட்டேன் சார், நான் ஓப்பனாக பார்த்தேன், எனக்கு உண்மையை பொய்ய கிடையாது. நான் நேராக பார்த்தது இது ஒரு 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 மாதம், ஒரு 6 மாதத்துல அதை பார்த்தது இது. அப்புறம் என்ன வந்துட்டாங்க, கல்யாணம் நடந்து போச்சுங்க, ரொம்ப சந்தோஷம், குழந்தை பிறக்கும். உனக்கு குழந்தையே பிறக்காது, தத்து குழந்தை எடுத்து வளர்த்துட்டு போ.
ம்.
ஐயோ என்ன ஏம்மா உனக்கு நான் ஜோசியமே சொல்ல வேணாம்மா, உனக்கு வயசு 47 என்று நாடி ஜோசியம் பார்த்து நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை.
ம்.
உனக்கு வயசு 47, உனக்கு கல்யாணம் நடந்தது பெருசு. நான் சொன்ன மறுபடி கல்யாணம் நடந்தது பெருசு, நீ நடக்காதுன்னு என்ன கேட்டிருந்த, நடந்தது பெருசு.
ம். ம்.
2 பேரும் நல்லா இருங்க, ஒரு தத்து குழந்தை எடுத்து வளர்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இடையில ஏற்ற பாருங்க.
ம்.
இப்போ ஒரு பையன் 22 வயசுல ஒரு பையன் 15 வயசுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான். 22 வயசுல கல்யாணம் பண்ணா 31 வயசுல என்கிட்ட நாடி ஜோசி பார்க்க வரான்.
ம்.
இன்னும் இப்போ நடந்தது, இப்போ ஒரு மாதத்துக்குள்ளேயே நடந்தது. குழந்தையே இல்லை.
ம்.
என்னங்க இப்போ ஒரு 10 வருஷமாச்சு, எத்தனை வருஷம் கல்யாணம்? நான் 22 பண்ணி என் பொண்ணு, எப்போ நான் பார்த்த பொண்ணுக்கு 15 வயசுங்க கல்யாணம், இப்போ குழந்தையே பிறக்கல.
ம்.
உனக்கு ஊழ்வினை தோஷனால குழந்தை பிறக்கல, இன்னும் ஒரு 2 ஆண்டு கழிச்சு பிறந்தா உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு நினைச்சேன்.
ம்.
சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு போகிறான். சில பேர் அதை பார்க்க மாட்டாங்க.
சரி.
பார்த்தாதான் இறப்பது. அதாவது விதி வரும்பொழுது மதி வேலை செய்யாது.
ம்.
மதின்னா என்ன, விதின்னா என்ன? மதினா நம்ம நினைக்கிறது. இப்போ நம்ம ஒருத்தர்ட்ட சண்டை போட்டுட்டோம்னு வச்சுங்களேன், இந்த தெருவில் ஒருத்தனை அடிச்சுட்டேன், நான் அடிச்சுட்டேன், அவன் தெருவில் நான் மறுபடியும் வந்தால் என்ன அடிக்கிறது, அவன் என்ன செய்வான்? ஆளை ரெடி பண்ணி வச்சுட்டு இருப்பான்.
ம்.
நம்ம வந்து இந்த தெருவில் வராமல் அடுத்த தெருவில், அதுதான் மதி. இந்த தெருவில் போனால் அவன் அடிப்பான், அடுத்த தெருவில் போயிடுவான், அதான் மதி. விதி வரும்பொழுது மதி வேலை செய்யாதுங்கிறது உண்மைதான், வேலை செய்யாது.
ம்.
அதே மாதிரி மதி வேலை செய்யணாக்கா நம்ம இந்த தெருவில் வந்து அவன் அடிப்பான், ஆளை ரெடி பண்ணுவோம், நம்ம தான் அடிச்சு விட்டோமே, அடுத்த தடவை போயிட்டு அடுத்த தடவை அப்படியே போயிட்டு இருப்போம்.
ம்.
அந்த மாதிரி ஏதோ எனக்கு கொஞ்சமாக தெரிஞ்சது சொல்கிறேன்.